விஜயகாந்தோட நினைவிடத்தில் மகனுக்காக உதவி கேட்ட அம்மா பாலா இப்படி செய்வார்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் இப்போ இது குறித்து பேசிக்கிறாங்க. ஆக்சுவலாக விஜய் டிவி கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக பிரபலமான பாலா தனக்கு கிடைத்த விருதை மறைந்த Vijayakanth நினைவிடத்தில் வைத்து வழிபடுறதுக்காக போன இடத்துல அவர்கிட்ட தன்னுடைய மகனோட படிப்புக்காக ஒரு பெண் உதவி கேட்டிருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு செயலை பார்த்தீங்கன்னா பாலா செஞ்சிருக்கிறாரு. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தையே கலக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே நேரத்தில் தனக்கு கிடைக்கிற வருமானத்தில் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வராரு பாலா. ஆனாலுமே சமுதாயத்தில் ஒரு வழக்கம் இருக்குது, தான் உதவி செய்யலை அப்படின்னாலும் அடுத்தவங்க செய்கிற உதவியை பலருமே விமர்சிச்சுட்டு வர்றது வாடிக்கையாக தான் இருக்குது. கோடி கோடியாக வருமானம் வாங்குறவங்க கூட அதிலிருந்து அடுத்தவங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு பலருமே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாலாவோட குடும்பத்தினர் இன்னும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடையாமல் இருந்தாலும் அவர் பெற ஊதியத்தை பலருக்குமே உதவி செஞ்சுட்டு வராரு. ஆனாலும் ஒரு சிலர் பாலா பண்ணுற உதவிகள் குறித்து இது வேற யாருடைய கருப்பு பணமாக இருக்கும், அதைத்தான் பாலா இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியா கூட விமர்சிச்சுட்டு வராங்க. ஆனால் அதை பற்றி கண்டுக்காத பாலா தொடர்ச்சியாக பலருக்குமே உதவி செஞ்சுட்டு வராரு. அதே நேரத்தில் இவர் இப்படி உதவி செய்கிறதாலேயே அவர் காதலித்த பெண்ணோட வீட்டில் இவருடைய திருமணத்துக்கு சம்மதிக்கலை அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்பட்டுச்சு. இப்படியான நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேப்டன் புரட்சி கலைஞர் விருது பார்த்தீங்கன்னா நம்ம பாலாவுக்கு வந்துட்டு கிடச்சிது. அந்த விருதை எடுத்துக்கிட்டு விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு போய் பாலா ஆசி வாங்கினார். அப்போது அங்கே தன்னோட மகனோட வந்த ஒரு மாணவனோட தாய் தன்னோட மகனுக்கு பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறதுக்கு தன்னால் ஃபீஸ் கட்ட முடியலை அப்படிங்கிற மாதிரியா உதவி கேட்க உடனே தன்கிட்ட இருந்த எல்லா பணத்தையுமே எடுத்து கொடுத்துட்டாரு பாலா. பார்த்து அந்த தாய் கண்ணீர் மல்க பாலாவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஏற்கனவே பாலா பண்ணுற உதவிகளை பார்த்து பலருமே இவரை குட்டி ராகவா லாரன்ஸ் அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ பாலாவுமே ராகவா லாரன்ஸோட இணைந்து மாற்றம் அப்படிங்கிற சேவையை செஞ்சுட்டு வராரு. ஆனாலும் தான் வெளியே போகிற இடத்துல கூட தங்கிட்ட உதவி கேட்குற நபர்களுக்கு பாலா உதவி செய்கிறது குறித்து இப்போ பலருமே அவரை பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே பாலாவுக்கு இருக்கிற அந்த ஒரு தர்ம குணம் பார்த்தீங்கன்னா கோடிகளில் புரள்ற நடிகர்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் இருக்க தான் செய்யுது. அண்ட் அதே போல் பாலா பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பெருசாக பணம் எல்லாமே வந்து கிடையாது. அண்ட் அதே போல் அவர் ஒன்றும் முன்னணி நடிகரும் கிடையாது. ஸோ ஒரு சில காமெடி ஷோக்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறா இருக்கட்டும், இல்லை ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறது, ஸோ அங்கே சொற்பொழிவாற்றுறது, காமெடி பண்ணுறது, இந்த மாதிரியாக தான் கிடைக்கிற வேலைகளை எல்லாமே ஓய்வு இல்லாமல் பண்ணி அதில் கிடைக்கிற வருமானத்தில் வந்துட்டு அப்படியே என்ன சொல்கிறது முழுசாகவே மக்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்ட்டு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ இதனாலேயே அவருடைய எதிர்கால திருமண வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா சறுக்கல்களும் பிரச்சனைகளும் வரதான் வந்திருக்க தான் செய்யுது. ஸோ மொத்தத்தையும் அவர் கொடுத்துட்டா பின்னாடி அவரை நம்பி வர பெண்ணுக்கு அவர் என்ன வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா பாலா காதலித்த அந்த பெண் வீட்டில் பாலாவுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்கிற கொடுக்கறதுக்கு கூட வந்து தயக்கம் காட்டுறாங்களாம். ஸோ எனிவே இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு இடையிலையும் பாலாவோட இந்த ஈகை குணம் பார்த்தீங்கன்னா இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் போகுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.